கூடிய பார்ல பார் அட்டெண்டரா வேலைக்கு சேர்றாங்க. இது சற்றும் பிடிக்காத அவங்க அம்மா, வேற வழியே இல்ல. நம்ம பையன் வந்து ஒரு மோசமான இடத்துல வேலை பார்த்தாலும், அவனுடைய படிப்புக்கும், அவனுடைய வாழ்வாதாரத்திற்கும், நம்மளுடைய குடும்பத்த ரன் பண்றதுக்குமான விஷயங்களுக்கு தானே நம்ம பிள்ளை போய் அந்த இடத்துல வேலை செய்யுதுன்னு அவங்களும் அந்த வேலைய ஒத்துக்கிறாங்க. கணக்கு புலி பரந்தாமன் அந்த இடத்துல போய் சும்மா இல்லங்க. அங்கேயும் போய் வர்ற கஸ்டமர்ஸ் இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க எத்தன விஷயங்கள ஆர்டர் பண்ணாலும் சரி, எவ்வளோ பில் அமௌண்ட் வந்தாலும் சரி, ஃபிராக்ஷன் ஆஃப் மினிட் அண்ட் செகண்ட்ல வந்து அவங்களோட பில் அமௌண்ட்டையும், அவங்க வாங்குன மெனுஸையும் டக்கு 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 டக்குன்னு சொல்லுவாங்க. இந்த மாரி சொல்றதுனாலேயே பரந்தாமன் இருக்கக்கூடிய டேபிளுக்கு வரதே கஸ்டமர்ஸ் அங்க பேரு நெறைய பேர் வாடிக்கையா வச்சிருந்திருக்காங்க. பரந்தாமன் வந்து போடுற கணக்குக்கும், அவன் சொல்லக்கூடிய அந்த கால்குலேஷன்ஸையும் கேட்கறதுக்காகவே நெறைய கஸ்டமர்ஸ் அங்க வருவாங்க. அந்த அளவுக்கு பரந்தாமன் அந்த பார்ல ஃபேமஸான ஒரு ஆளாயிட்டாங்க. இப்படியே போயிட்டு இருக்கும்போது, ஒரு நாள் ஒரு பெரிய அரசியல்வாதியோட பையன் அவனுடைய நண்பர்களோட அந்த பாருக்கு வர்றாங்க. அவன் ஏன் அந்த பாருக்கு வர்றான்னா, அந்த பார அவன் வந்து ஏலத்துல எடுக்கிறதுக்காக இந்த பார் எப்படி